வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. ஐயா, எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும் லைஃப்பில். அது தேடல் அவரவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்து இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் பணத்தை தேடுவாங்க, சில பேர் உறவுகளை தேடுவாங்க, சில பேர் வேலையை தேடுவாங்க, முன்னேற்றத்தை தேடுவாங்க. அப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் தேடல் என்பது இன்றியமையாததாக இருக்குது. எல்லா காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு தேடல் இருந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்து பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு தேடல் உங்ககிட்ட இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த தேடலின் பலனாக தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்குன்னு நம்பி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன்களை இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன நடக்க இருக்குன்றது எல்லாமே இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த மாதமாக தான் இருக்க போது இந்த செப்டம்பர் மாதம். எப்படிப்பட்ட பலன் வருதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாருங்கள், நம்ம கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தா எல்லாரும் மனசார வாங்கிக்கிட்டீங்க. இன்றைக்கி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. இதை தான் நான் சொன்னேன், உங்களிடம் உள்ள எப்பேற்பட்ட கெட்ட அதிர்வலைகளையும் விலக்கிட்டு நல்லதை உங்களை தேடி வரைக்க வர வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு தயார் பண்ணனால இது அற்புதமான மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. வாங்கினவங்க எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். இனி தொட்டவையாவும் நல்லவையாக நடக்கும். சரிங்களா? புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six செவன்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் என்னங்க? மாதம் மாதம் இப்படி தாங்க ஒவ்வொருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எந்த மாற்றமும் எங்களுக்கு வந்தபாடே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தால் இந்த மாத ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் சூரியன் பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்து பதினொன்றாம் இடத்துக்கு குருவின் பார்வையில் வர இருக்கார். அப்போ ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்கள் அனைத்துமே நல்ல நன்மைகளை தரக்கூடிய இடமா அமைஞ்சிருக்கு. கிரகங்களின் சுழற்சியில தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அடையக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் பத்து பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் நல்ல பலன்களை கொடுக்க இருக்காங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் பத்தாம் இடத்திற்கு வருவார். நல்ல வலுவான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தைரியமான முடிவுகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது தனுசு ராசிக்காரர்களுக்கு. நம்ம ஏற்கனவே சில பதிவுகளை சொன்னோம். தனுசு ராசிக்காரர்கள் யார், எப்பேற்பட்டவர்கள், பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு எதெல்லாம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, எதெல்லாம் மைனஸாக இருக்குது அப்படின்றத. இந்த மைனஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் இந்த தடைகளை சந்திப்பது தான் இவர்கள் வாழ்க்கையில வந்து பெரிய ஒரு சோதனையாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே எந்த விஷயத்தை தொட்டாலும் ஒரு தடை, தாமதம். ஆனால் இதே தனுசு ராசிக்காரர்களை மிகப்பெரிய இடத்துல வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்காங்க, தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி கொண்டவர்களும் இருக்காங்க. காரணம் என்னம்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய பிடிவாதம்னு ஒரு குணம் இருக்கும். அந்த பிடிவாதம் எதில் இருக்கணும்னா தனக்கான வேலை வருமானத்தில் அங்கே தான் அந்த பிடிவாதத்தை, எந்த இடத்துல இவங்க பிடிவாதத்தை காட்டணுமோ அந்த இடத்துல தான் காட்டணும். மற்ற இடங்களில் காட்டும்போது தான் லைஃப் அப்படி டோட்டலாக மாற ஆரம்பிச்சிருது. சரிங்களா? தனுசு ராசிக்காரர்கள் பத்தாமுக்கு அதிபதியான புதனும் அதே இடத்தில் உச்சமாக இருக்கிறார். இது வரைக்கும் தொழிலில் வேலையில் நீங்கள் நினச்ச இடத்த அடைய முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படி ஆயிருவீங்க இப்படி ஆயிருவீங்கலாம் நான் சொல்லல. ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆயிருவீங்கன்னெலாம் நான் சொல்லலை. இறைவனுடைய அருளும் கிரகங்களுடைய மாற்றங்களும் நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா நம்ம கண்ணு முன்னாடி வைக்கும் வாய்ப்புகளை. இதுதான் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய உண்மை. இதுதான். அதை யார் எடுக்கிறாங்களோ அவங்க நல்ல நிலைமைக்கு போகிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுயஜாதகமே நல்லா இருந்தாலும் நல்ல நிலைமை அடையிறதே இல்லை. அவங்களே சொல்லுவாங்க, என்னங்க என் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தா நல்லா இருக்கு, ஆஹா ஓஹோன்றாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நடந்த பாடு இல்லையே அப்படின்னு. ஐயா, எந்த நல்லதை தரக்கூடிய எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த நல்லவை எப்படி நம்ம நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகளாக தான் வந்து கனெக்ட் ஆகும். நம்ம தான் அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். நம்ம தான் அதை எடு ஏற்றுக்கிட்டு அதற்கான மாற்றங்களை நம்ம கிட்ட கொண்டு வரணும். ஏன்னா மனித சக்தியை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. நம்ம கிட்ட ஏற்படக்கூடிய மாற்றம் தான் முதல் அடியே. அதுதான் முதல் அடி எடுத்து வைக்கிறதே நம்மிடம் ஏற்படக்கூடிய மாற்றம் தான். அந்தஸ்து கௌரவம் உயரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால நல்லபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவலைகள் விலகக்கூடிய நேரம். சரிங்களா? அதே போல் மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருந்தாலுமே குருவினுடைய வீட்டில் தான் இருக்கார். சரிங்களா? அதனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. வீடு, வண்டி, வாகனம் இது தொடர்பான விஷயங்கள்ல செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவானை தவிர எட்டு கிரகங்களும் வலுவான வலிமையான அமைப்பில் இருக்காங்க. முயற்சிகள் பலிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. சரிங்களா? அதே போல தாய் தந்தையிடம் வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் தவிர்க்கணும். வீட்டில் முக்கியமாக வாக்குவாதங்கள், சண்டைகள் வருவதை தவிர்க்க வேண்டும் தனுசு ராசி அன்பு உள்ளங்களே. ஏன்னா நான் பல பதிவுகளை இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை தான் சொல்கிறேன். கடவுள் கொடுத்தது இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்காகட்டும், இல்லை பேசிகிட்டு இருக்கிற எனக்காகட்டும், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த உலகத்தில், இந்த ஊரில், இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த குடும்பத்தில் நம்ம இருக்க போகிறோம். இனி நம்ம என்ன பண்ணாலுமே திரும்ப நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. கடவுள் கொடுத்து இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு வாழ்க்கையை பொக்கிஷமாக பார்க்கணும் தனுசு ராசி நண்பர்கள். ஏன்னா பொக்கிஷமாக ஏன் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பு இல்லாது. இன்னைக்கு நீங்கள் எதை நினைக்கிறீங்க, எந்த விஷயத்தில் இறங்குறீங்களோ அதை தான் நாளைக்கு உங்களுடைய எதிர்கால சந்ததியும் அனுபவிக்க போகிறாங்க, நீங்களும் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஆகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏன் இந்த வார்த்தைகளை ரொம்ப அழுத்தமாக சொன்னேன்னா, இந்த தடை தாமதத்தை பார்த்தெல்லாம் நீங்கள் உடஞ்சி போய் உட்காந்துடாதீங்க. இதெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதே போல் இந்த நெகட்டிவான விஷயங்கள் இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சில வீடியோ பதிவுகள்லேயே பார்த்தீங்கன்னா டைட்டிலே பயமுறுத்துகிற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஐயா, நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்து மனக்கலக்கமோ பயமோ அல்லது மைண்ட் டிப்ரெஷனோ ஆயிட்டிங்கனாவே நீங்களே அதுக்கு வழி கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம், நீங்களே அதற்கு காரணமாக போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி ஆரம்பத்தை அந்த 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 குழப்பத்தின் ஆரம்பத்தை உங்ககிட்ட நெருங்கவே விடாதீங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் உண்மை உண்மை சொல்லணும்னா இந்த பொருளாதார ரீதியாக இவங்க ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்கனாவே பெரும்பாலான பிரச்சனைகளை இவங்க வாழ்க்கையில் சரி பண்ணிடலாம். இவங்க நான் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கூட உங்கள் லைஃப்பை ஒரு ஒரு ரவுண்ட் சர்க்கிளாக போட்டு ப ஒரு ஒரு வட்டம் அடித்து பாருங்கள் உங்கள் லைஃப்பை என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். எங்கே வந்து நிற்கும்னா பெரும்பாலும் இந்த பணம்ன்ற பிரச்சனையில தான் வந்து நிற்கும், பொருளாதாரம்ன்ற பிரச்சனையில தான் வந்து பெரும்பாலும் நிற்கும். இங்கே பணன்றது எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது, எல்லாருக்குமே தேவையாக தான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லாது, அத்தியாவசியம் தான். பட் ஆனால் இங்கே ஒருத்தருக்கு நம்ம அன்பை வெளிப்படுத்தணுன்னா கூட சில சூழ்நிலையில் சில சூழ்நிலையில் காசு தேவைப்படுது. அது உண்மைன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இங்கே நம்ம சில விஷயங்களை பணம் கொடுத்தும் வாங்க முடியாது தான், அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பொருளாதார ரீதியாக நம்ம அந்த அடிபடும் பொழுதும் மன அழுத்தத்திற்கு போகும்போது தான் மனிதன் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுறான். சரிங்களா? ஏன்னா பல உறவுகள் அப்போ தான் மோசமாக பேசுவாங்க, அப்போ தான் நம்மளை வந்து ஒரு லிஸ்ட்லேயே வைக்க மாட்டாங்க, ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. இதெல்லாமே இந்த பொருளாதார ரீதியாக அடி வாங்குறப்ப தான் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பி ஆகணும். நம்ம என்ன தான் வந்து சில வசனங்கள் பேசினாலுமே இங்கே நடைமுறையில் சாத்தியம் என்னன்னா மூணு வேளை உணவு உண்ணுறதுக்காவது நமக்கான பணம் கையில் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் முயற்சிகள் பலிக்கக்கூடிய காலமாக இருக்குது. நல்ல முயற்சிகள் எடுங்க. இந்த காலகட்டம் மேற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, ஃபாரின் போய் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த முறை இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கலாம், வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இருக்கிற இடத்திலிருந்தே நல்லவையை பெறக்கூடிய ஒரு மனிதனாகவும் மாறுவீங்க. ஏன்னா அதற்கான அந்த தேடல் இருக்கும், அதற்கான அந்த நம்ம தான் சொன்னமே சில பதிவுகளில் அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் திடீர்னு எந்திரிச்சிட்டு இருக்காங்க இப்போ சில பேர். ஏகப்பட்ட கமெண்ட் பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பவர்ஃபுல்லான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த விதமான அலாரமும் வைக்காம யாரும் எழுப்பி விடாமல் அவங்களே திடீர்னு எந்திரிச்சு இது எப்படி எப்படி நம்ம எந்திரிப்போம்? யாராவது கூப்பிட்டா நம்ம திரும்பி பார்க்குறோம், மொபைலில் ஃபோன் வந்தால் எடுத்து பேசுகிறோம். அப்போ எது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும்ல. அப்போ அந்த நேரத்தில் எழுந்து உக்காடுறீங்க. சில பேருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு மைண்ட் டிப்ரெஷனாலையும் தூக்கம் வராமல் இருக்கும். சில பேருக்கு தூக்கம் அடிக்கடி கிளையும், கலைஞ்சு போய் எந்திரிச்சு உட்காருவாங்க. இப்படிப்பட்ட காரணங்களும் இருக்குது. ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படி நீங்கள் எந்த காரணத்துக்காக எழுந்தாலும் சரி, அந்த நேரம் நல்ல நேரம், நல்ல பவர்ஃபுல்லான நேரம், அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல நல்ல காட்சிகளை மனதில் கொண்டு வாங்க. நீங்கள் முதல்ல நம்புங்க ஆழ் மனசில். இந்த செப்டம்பர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்குது. இதை கரெக்டாக கையில் பிடிச்சிக்கோங்க தனுசு ராசி நண்பர்களே. ஒவ்வொரு மாதமும் கிரகநிலைகள் என்னென்ன கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை தருதுன்ற ராசி பலன் வீடியோ எல்லா சேனல்லையும் வந்துட்டு தான் இருக்க போகுது. அதுக்கான பலன்களும் உங்கள் லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தயாரானாதான் அது நடக்கும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தேருங்க. நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் வந்தாலும் சரி, நம்ம பதிவை பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு காரணம் என்னன்றதை இதுக்கு மேலே தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியல். கவலையே படாதீங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.